அது எப்படி நடக்கும்? எப்படிங்க திருப்பலியில இயேசு வருவாரு? ஆச்சரியமா இருக்கிறது. மார்ட்டின் லூத்தர் அப்படிதான் பிரிஞ்சு போனார். நற்கருணையில இயேசு இல்ல, நற்கருணையில இயேசு இல்லைன்னு போயிட்டார். ஒரு சில குருக்கள் கூட முன்னொரு காலத்துல கத்தோலிக்க திருச்சபையிலிருந்து நற்கருணையில இயேசு இல்லைன்னு போயிட்டாங்க. ஆமாங்க, நற்கருணையில யாரும் இல்ல, இயேசு இல்லையாம். இவங்க பார்த்தாங்க, நற்கருணை எவ்வளவு முக்கியமானது என்பது விவிலியத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. நான் நிறைய இடங்கள்ல சொல்லியிருக்கேன். பழைய ஏற்பாடு ரெஃபரன்ஸ் இல்லாம இன்னைக்கு வெறும் புதிய ஏற்பாடு பத்தி மட்டும் பேச போறேன். ஏன்னா நிறைய டைம் வேணும் எனக்கு. அதனால சுருக்கமா சொல்றேன். இயேசு தன்னை உணவாக கையளிக்கிற அந்த நற்கருணை என்பது இறைவனுடைய திட்டத்தில் தொடக்க காலத்திலிருந்தே இருந்தது. எப்போ? தொடக்க காலத்தில் ஆபிரகாம் அந்த சாவே பள்ளத்தாக்கிலே ஒரு போரிலே வெற்றி பெற்றவுடன் மெல்கிசேதேக்கு என்பவர் அவரை சந்திக்க வரும் பொழுது அப்பத்தையும் ரசத்தையும் கொண்டு வந்து ஆண்டவருக்கு நன்றி செலுத்திய பிறகு ஆபிரகாமை ஆசீர்வதிக்கிறார். பிரியமானவர்களே, எந்த இடத்துல இருக்கு? தொடக்க நூல்ல இருக்கு. தொடக்க நூல்லையே ஒரு அரசருக்கு பரிசு கொடுக்க வருவாங்க இல்லையா? அந்த மெல்கிசேதேக் என்கிறவர் கொண்டு வந்த பரிசு என்ன? அப்பமும் ரசமும். எவ்வளவு பெரிய விஷயம்! அதை ஆண்டவருக்கு பலியாக செலுத்திய பிறகு அவர் ஆபிரகாமை ஆசீர்வதிக்கிறார். விடுதலை பயணம் 25வது அதிகாரம் 30வது வசனம். விடுதலை பயணம் 25:30. மோசேக்கு ஆண்டவர் கட்டளை கொடுக்கிறார். மோசே, எனக்கென ஒரு அப்ப மேசை செய். என்ன செய்ய சொல்றாரு? அப்ப மேசையை செய். அந்த அப்ப மேசையின் மீது என் திருமுன்னிலை அப்பம் வைப்பாயாக. அந்த அப்பத்துக்கு பேர் என்ன சொல்றாரு? திருமுன்னிலை அப்பம். பைபிள் இருக்கு. விடுதலை பயணம் 25வது அதிகாரம் 30வது வசனம். அந்த அப்பத்துக்கு பேர் என்ன தமிழ்ல? திருமுன்னிலை அப்பம். அதே ஆங்கில விவிலியம் யாராவது கையில வச்சிருந்தீங்கன்னா பாருங்க. You shall always place on this altar the bread of presence. ஆங்கிலத்தில் என்ன இருக்கு? Bread of presence. பிரசன்ஸ்னா பிரசன்னம்னு அர்த்தம். பிரசன்ஸ்னா என்ன அர்த்தம்? பிரசன்னம். ஆண்டவருடைய பிரசன்னம் நிறைந்த அப்பத்தை அந்த மேசையின் மீது வைப்பாயாக. எப்ப சொல்லியிருக்கிறாங்க? விடுதலை பயண காலத்துல சொல்லியிருக்கிறாங்க. ஓகேவா? இது நிறைய இருக்கு, அப்படியே சொல்லிக்கிட்டே வரலாம். ஆனால் நான் சுருக்கமா இயேசு கிட்ட வந்துட போறேன். இயேசு இதை நமக்கு ஒரு கொடையாக கொடுத்திருக்கிறார். சாதாரண கொடை இல்ல, பெரிய கிஃப்ட். அவர் சொல்றாரு, நீங்கள் இதை என் நினைவாக செய்யுங்கள் என்று ராவுணவிலே கட்டளை கொடுக்கிறார். கரெக்டா?
இதை என் நினைவாக கேளுங்கள் என்றோ ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள் என்றோ சொல்லல இயேசு. இயேசு என்ன சொன்னாரு? இதை என் நினைவாக செய்யுங்கள்னு சொல்றாரு. அதனாலதான் 1 கொரிந்தியர் 11வது அதிகாரத்துல நம்மளுடைய பவுலடிகளார் திருவிருந்து பத்தி பேசுறார். அந்த கொரிந்து மக்களுக்கு எழுதப்பட்ட கடிதம் தான் அந்த கொரிந்தியருக்கு எழுதிய திருமுகம். திருமுகம்னா லெட்டர். அந்த மக்களுக்கு ஒரு கடிதம் எழுதுறார். அந்த கடிதத்துல திருப்பலியை பத்தி எழுதுறார். அந்த கடிதம் எப்பொழுது எழுதப்பட்டது தெரியுமா? இயேசு உயிர்த்து 65லிருந்து 70 ஆண்டுகள் கழித்து எழுதப்பட்ட ஒரு கடிதம். எத்தனை வருஷம்? 65லிருந்து 70 ஆண்டுகள் கழித்து எழுதப்பட்ட ஒரு கடிதத்துல ஆதி கிறிஸ்தவர்கள் என்ன செய்து கொண்டிருந்தார்கள், அதை அவர்கள் எப்படி செய்ய வேண்டும் என்று அறிவுறுத்துகிறார். எப்பா நீங்க கொண்டாடுறீங்களே திருவிருந்து, அது சாதாரண திருவிருந்து இல்ல, அது ஆண்டவருடைய திருவுடலையும் ரத்தத்தையும் கொண்டாடுகிற திருவிருந்து. நீங்க அதை எளிமையா எடுத்துக்காதீங்க. அதனால திருப்பலிக்கு வரும் பொழுது யாரோ உள்ளத்துல வெறுப்பு, காழ்ப்புணர்ச்சி, கசப்புணர்வு, பாவத்தோட அந்த நற்கருணை பக்கமே வராதீங்க, நற்கருணையை தொடாதீங்க. கெஞ்சி கேட்கிறாரு அவரு. பாவ நிலையோட எதை தொடாதீங்க, அந்த நற்கருணைய. அது எப்படிங்க அவ்வளவு கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாம, கொஞ்சம் கூட சொரணை இல்லாம பாவம்லாம் செஞ்சுட்டு நேரா வந்து நாக்க நீட்டி அந்த நற்கருணை எப்படி நம்மளால வாங்க முடியுது? ஏன்னா நமக்கு என்ன இல்லை? நம்பிக்கை கிடையாது. ஆண்டவருடைய வசனத்தின் மீதோ வார்த்தையின் மீதோ நமக்கு என்ன இல்லை? நம்பிக்கை கிடையாது. ஏதோ கோவில்ல கொடுக்கிற பிரசாதம்னு நினைச்சுக்கிறோம். மற்ற கோயில்ல கொடுக்கறாங்க இல்லையா, அது போல கொடுக்கப்படுகிற பிரசாதம்னு நினைக்கிறீங்க. இது பிரசாதம் கிடையாது, இது பிரசாதம் கிடையாது. இதுதான் நமக்கு வாழ்வையும் கொடுக்கிறது, இதுதான் நமக்கு சாவையும் கொடுக்கிறது. எப்படி தெரியுமா? யூதாஸ் அந்த கடைசி ராவுணவுல இயேசுவோடு அமர்ந்திருப்பான் இல்லையா? தன்னை காட்டி கொடுக்கிறவனை பத்தி இயேசு பேசிக்கிட்டு இருப்பார். அப்ப அவரே சொல்லுவாரு, நான் யாருக்கிட்ட அந்த அப்பத்துண்டை கொடுக்கிறனோ அவன் தான் என்ன காட்டி கொடுக்க போறான். மறைமுகமா சொல்லுவார் இயேசு. சொல்லிட்டு அந்த அப்பத்துண்டை முதல்ல யாருக்கு கொடுப்பாரு? யூதாஸ் இஸ்காரியோத். இயேசுவே அவர் கையால அந்த அப்பத்தை யாருக்கு கொடுத்தாரு? யூதாஸ்க்கு கொடுக்கிறாரு. நீங்க போய் வாசிச்சு பாருங்க, யோவான் 13வது அதிகாரம் 27வது வசனம். யாராவது வாசிங்க சீக்கிரம், டைம் இல்ல. யோவான் 13:27.
அவன் அப்பத்துண்டை பெற்றதும் சாத்தான் அவனுக்குள் நுழைந்தான். தயவு போதும், அவ்வளவுதான். அண்டர்லைன் பண்ணி வச்சுக்கோ, அந்த வசனத்தை அண்டர்லைன் பண்ணுவீங்க. நம்ம எல்லாரும் இயேசு நற்கருணையில இருக்கிறாரு. நற்கருணையை பெற்றவுடன் யார் உள்ள வருவாரு? இயேசு தானே வருவாரு. ஆனா யூதாசு இயேசு கையிலேயே நற்கருணையை வாங்கின பிறகு அவன் உண்டவுடன் அவனுக்குள் யாரு போனா? சாத்தான் நுழைந்தான். பிரியமானவர்களே, நற்கருணையை வாங்குறதுனாலே இயேசு வந்துட மாட்டார். நீங்க எந்த மனநிலையோட நற்கருணையை வாங்குறீங்களோ அதை பொறுத்துதான் இயேசுவா சாத்தானான்றது தீர்மானம் ஆகும். பாவ நிலையில் நீ நற்கருணையை வாங்கினால் உனக்குள் செல்வது யாரு? சாத்தான். பாவ அறிக்கை செய்து மனம் மாறி இயேசுவை நம்பி இயேசுதான் என் கடவுள் என்று அறிக்கையிட்டு பரிசுத்தமாக நீங்கள் நற்கருணை வாங்கும் பொழுதுதான் உங்களுக்குள் யார் நுழையிறா? இயேசு நுழைகிறாரு. ஆமேன்னு சொல்லுங்க. இப்போ சந்தோஷமா சொல்லுங்க. அப்ப நான் பரிசுத்தம் இல்லாம நான் நற்கருணை வாங்கின பொழுது எனக்குள் யாரு வந்தா? யாருங்க? வீட்டுக்கு யார கூட்டிட்டு போனீங்க? யாரு கூட குடும்பம் நடத்துறீங்க? உங்க வீட்டுக்காரையோ மனைவியோ சொல்லல, நான் சாத்தான் கூட குடும்பம் நடத்துறோம் இல்லையா? எவ்வளவு தெளிவா போட்டிருக்கு பாருங்க பைபிள்ல. அவன் இயேசு கையிலேயே வாங்குறான் அப்பத்தை. வாங்கின உடனே உள்ள யாரு போனா? சாத்தான் தான் நுழைந்தான். பைபிள்ல போட்டிருக்க அதே இடத்துல 30வது வசனத்துக்கு மேல பாத்தீங்கன்னா, அது இருண்ட நேரமாக இருந்தது. அவன் வெளியில போன நேரம் எப்படிப்பட்ட நேரம்? இருண்ட நேரமாக இருந்தது. அதாவது சாத்தான் உள்ள போயிட்டானா நம்மளுடைய வாழ்க்கை எப்படி ஆயிடுமா? இருளடைந்து விடும். உங்க வாழ்க்கை எப்படி ஆயிடும்? இருண்டு விடும். போதுமா? பிரியமானவர்களே, ஏன் நம்ம ஜெபம் கேட்கப்படல? ஏன் நம்ம வாழ்க்கையில அதிசயங்கள் நடக்கல? இயேசு தொட்ட அதிசயம் நடக்கணும் இல்லையா? இயேசுவோட நிழல் பட்ட போதே அதிசயம் நடந்தது. இயேசுனுடைய ஆடையின் ஒரு நுனி பட்ட பொழுதே அதிசயம் நடந்தது. எப்படி என் உடம்புக்குள்ள இவ்வளவு நோய்? எப்படி என் குடும்பத்துல இவ்வளவு பிரச்சனை? நான் நற்கருணையில இயேசு இருக்கிறார் என்று நம்பி நான் தொடாததால் தான் என் வாழ்க்கையில என்ன இருக்கு? இன்னும் பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கு, நோய் இருந்துகிட்டே இருக்கு. நம்ம முழுசா நம்பல. இன்னும் நாம் நம்புபவர்கள் போல நடிக்கிறோம். இப்ப கொஞ்ச நேரத்துல பாப்பீங்க, இயேசு கேட்கிறாரு அவங்கள, எப்பா உங்களுக்கு தெரியுமா அவர் உயிர் தெழுவார்ன்றது உங்களுக்கு தெரியுமா அப்படிங்கிறாங்க. அவங்களுக்கு ஒண்ணுமே தெரியல. இயேசு அவங்கள திட்டுறார். என்ன திட்டுறாரு பாருங்களேன், 25வது வசனம். அறிவிலிகளே, இறைவாக்கினர்கள் உரைத்த எல்லாவற்றையும் நம்ப இயலாத மந்த புத்தி உள்ளத்தினரே.
போதுமா? இது அவங்கள மட்டும் திட்டல, இயேசு நம்மளையும் திட்டுறார் இல்லையா? அட பாவிங்களா, என்னையே நான் கொடுத்திருக்கிறேன், நீங்கள் அதிசயங்கள் பல காண வேண்டுமே, அதெல்லாம் விட்டுட்டீங்க, ஓடுறீங்க. எங்கேயாவது அதிசயம் நடக்காதா? அற்புதம் நடக்காதா? யாராவது அதிசயம் செய்ய மாட்டாங்களா? ஓடுறீங்களே அங்க அங்க, யார் பின்னாடியாவது ஓடுறீங்களே, யார் பின்னாடி ஓடாதீங்க இல்லையா? இயேசுவே வராரு, இயேசுவே என்னை தொடுகிறார். இதை விட வாங்க பெரிய அதிசயம் நடந்துரும் உலகத்துல. திருப்பலியை விட மேலான அதிசயம் இந்த உலகத்துல ஏதாவது இருக்குதாங்க? அண்ட சராசரத்தை படைத்து ஆண்டு கொண்டிருக்கிற கடவுள் பீடத்துல எனக்காக வந்து என்னை தொடுகிறார் அவரு. இதை விட பெரிய அதிசயம் எங்கேயாவது நடக்குமா? நடக்குமா எங்கேயாவது? நடக்கவே நடக்காது. ஆனா நம்ம ஜனங்க எங்க ஓடுறாங்க? அதிசயம் எங்கேயாவது நடக்குமான்னு ஓடுறாங்களா? அற்புதம் எங்கேயாவது நடக்குமான்னு ஓடுறாங்களா? எங்க திருப்பலிக்கு வந்தா நடக்கும்னா ஏங்க ஓடி தொலைறீங்க? ஏன் ஓடுறீங்க? நமக்கு நம்பிக்கை இல்லை. அதனாலதான் இயேசு திட்டுறாரு, அறிவிலிகளே, அங்க இங்கேயும் ஓடுறியே, மந்த புத்தி உள்ளத்தினரே. இப்படி எங்க எங்கேயாவது ஓடினா அதிசயம் நடந்துரும் நினைக்கிறீங்களா? மனிதர்கள் கிட்டே ஆண்டவர் கொடுத்திருக்கிறார் அதிசயத்தை. மனிதர்களை பயன்படுத்துறார் ஆண்டவர். அதிசயங்களையும் அற்புதங்களையும் நிகழ்த்துகிறவர் ஆண்டவர் அல்லவா? ஆண்டவர் இல்லையா? ஆமென் சொல்லுங்க. அவர் தானே நடத்துறாரு. அப்ப அவரையே தொடுகிற பாக்கியத்தை திருப்பலியில இறைவன் கொடுத்திருக்கிறார். கத்தோலிக்க திருச்சபை அதனாலதான் அந்த காலத்திலிருந்து நம்முடைய வழிபாடுகளிலேயே தலை சிறந்த வழிபாடாக திருப்பலியை கொண்டாடுகிறார்கள். எந்த ஒரு நிகழ்ச்சினாலும் நம்ம ஏன் திருப்பலி வைக்கிறோம்? அது கல்யாணமா இருக்கலாம், ஞான ஸ்நானமா இருக்கலாம், சாவா இருக்கலாம், இல்லையா? ஆலய அர்ச்சிப்பு விழா, திருவிழா, இல்ல குடும்பத்துல ஒரு விழா, எதுவாக இருந்தாலும் ஏன் திருப்பலி வைக்கிறோம்? ஏனென்றால் அந்த நேரத்துல இயேசுவின் பிரசன்னம் நமக்கு கிடைக்குது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. திருப்பலியில என்ன கிடைக்குது நமக்கு? இயேசுவின் பிரசன்னம் கிடைக்குது. பிரியமானவர்களே, இது எவ்வளவு பெரிய பாக்கியம், யோசிச்சு பாருங்க. மகதலேன் மரியாள் இயேசு உயிர்த்த உடனே ஓடி போய் கட்டி பிடிச்சுக்கிறாங்க இல்ல? இயேசு சொல்றாரு, என்னை பற்றி கொள்ளாதே, நான் இன்னும் என் தந்தை கிட்ட போகணும். இயேசுவை கட்டி பிடிக்கிற பாக்கியம் மகதலேன் மரியாளுக்கு கிடைச்சது. நம்ம பேசுறோமே, நற்கருணையில யாரு இருக்கா? இயேசு இருக்கார். இயேசுவை நான் என் உடலுக்குள் ஏற்றுக்கொள்கிறேன், என் மனசுக்குள்ள வராரு. அவரை நம்ம எவ்வளவு இழிவுபடுத்துறோம் தெரியுமா? அவர்கிட்ட பேசுறதே கிடையாது. எத்தனை பேர் நற்கருணை முன்னாடி உட்கார்ந்து ஜெபம் பண்ணியிருக்கிறோம்?
எத்தனை பேர் நற்கருணையில ஏசப்பா நான் உங்ககிட்ட பேச வந்திருக்கேன் ஏசப்பான்னு எத்தனை பேர் சொல்லியிருக்கிறீங்க? நற்கருணை ஆலயத்துக்கு போய் எத்தனை பேர் ஆண்டவர் முன்னாடி உட்கார்ந்து இருக்கிறீங்க? எங்க எங்கேயோ போய் உட்காரோம், டிவி பெட்டி முன்னாடி உட்கார்றோம், சினிமா முன்னாடி உட்கார்றோம். நற்கருணையில ஆண்டவர் உட்கார்ந்து இருக்கிறாரு, அவர் முன்னாடி போய் உட்கார்ந்து இயேசுவை பார்க்கிற பாக்கியம் எவ்வளவு பெரிய பாக்கியங்க. அதை செஞ்சிருக்கிறோமா நம்ம டெய்லியும்? அன்னை தெரேசா சொல்லுவாங்களே, என் வாழ்க்கைக்கான மொத்த சக்தியும் நான் நற்கருணையிலிருந்து தான் பெற்றுக்கொள்கிறேன். அன்னை தெரேசா சொன்னாங்களே, அன்னை தெரேசா சொன்னாங்க அந்த வார்த்தையை. ஏன் என் குடும்பத்திற்கான ஆசீர்வாதத்தை ஏன் நற்கருணை முன்னாடி போய் உட்கார முடியல? நம்மளால சினிமா முன்னாடி 3 மணி நேரம் உட்கார முடியுது. குடும்பத்துல கண்ட தேவையில்லாத காரியங்கள், இழிவான காரியங்களை பேச கணவனும் மனைவியும் அவ்வளவு நேரம் செலவிடுறோமே, நற்கருணை முன்னாடி வர முடியாது நம்மளால. இதெல்லாம் எவ்வளவு வேதனையான காரியம் தெரியுமா பிரியமானவர்கள்? நாம் ஆண்டவரை அசிங்கப்படுத்துறோம், ஆண்டவரை அவமானப்படுத்துகிறோம், திருப்பலியில் ஆண்டவரை அவமானப்படுத்துகிறோம். அவர் அசிங்கப்படுத்துறதுனால அவமானப்படுத்துறதுனால அவர் அவமானப்பட மாட்டாரு. அது யாருக்கு வந்து விழும்? நம்ம தலையில தான் வந்து விழும். அது நமக்கு தெரியலையே. ஆண்டவர் திட்டார், அறிவிலிகளே உங்களுக்கு இது புரியலையா? மந்த புத்தி உள்ளத்தினரே, மந்த புத்தி உள்ளத்தினரே. இதை விட எப்படி சொல்ல முடியும் நம்மள? அப்பதான் ஆண்டவர் சொல்றாரு, இறை வார்த்தையை அவர்களுக்கு விளக்குகிறார். பிரியமானவர்களே, திருப்பலியில ஏன் முதல்ல இறை வார்த்தை பகிர்வு வச்சிருக்கிறாங்க? இயேசு என்ன பண்றாரு தெரியுமா? முதல்ல அவங்களுக்கு இறை வார்த்தையை விளக்குகிறார். யாரெல்லாம் நற்கருணையை புரிந்து கொள்ள வேண்டுமோ, நற்கருணை அனுபவம் யாருக்கெல்லாம் வேணுமோ, அவங்களுக்கு முதல்ல எது புரியணும்? இறை வசனம் புரியணும், இறை வார்த்தை புரியணும். இறை வார்த்தையை புரிந்து கொள்ளாமல் எதை புரிஞ்சுக்க முடியாது? நற்கருணையை புரிந்து கொள்ள முடியாது. ஹல்லேலூயா. பிரிவினை சபைகள் இதை மிஸ் பண்றாங்க. பிரிவினை சபைகள் இதை மிஸ் பண்றாங்க. நீங்க எதை புரிஞ்சுக்கல? பைபிளை நீங்க ஒழுங்கா புரிஞ்சுக்கல, பைபிளை ஆழமா புரிஞ்சுக்கல. ஏன் ஆதி கிறிஸ்தவர்கள் திருத்தூதர் பணி 2:42 அவர்கள் அப்பம் பிடுவதற்காக ஒன்று கூடினார்கள். ஆதி கிறிஸ்தவங்க எதுக்கு ஒன்று கூடினார்கள்? அப்பம் பிடுவதற்காக ஒன்று கூடினார்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்? திருப்பலியை ஆதி கிறிஸ்தவர்கள் கொண்டாடினார்கள். 70 வருஷம் கழிச்சு பவுல் எழுதுற கடிதத்துல சொல்றாரு, திருவிருந்தை பத்தி சொல்றாரு, நீங்க திருவிருந்திற்கு வரும் பொழுது இப்படி வரணும், இப்படிதான் நீங்க நற்கருணையை வாங்கணும்னு 70 வருஷமாக மக்கள் காலம் காலமாக திருப்பலியை கொண்டாடுறாங்க. அதனாலதான் கத்தோலிக்க திருச்சபை 2000 ஆண்டுகளாக நமக்கு கொடுக்கப்பட்ட கட்டளையாகிய திருப்பலியை நம்ம கொண்டாடுறோம். இதனுடைய மகத்துவத்தை புரிந்து கொள்ளாமல், இதனுடைய மேன்மையை புரிந்து கொள்ளாமல் எப்படி கத்தோலிக்க திருச்சபை விட்டு வெளியில போக முடிஞ்சது எனக்கு தெரியல. ஏன்னா நாம் வாழ்ந்த நம்பிக்கையற்ற வாழ்க்கை தான் இன்னைக்கு நிறைய பிரிவினை சபைகள் ஆயிடுச்சு. நாம் வாழ்ந்த நம்பிக்கையற்ற வாழ்க்கை.
நம்ம எல்லாரும் பொறுப்பு. குருவாகிய நானும் தான், நம்ம எல்லாருமே பொறுப்பு. ஆண்டவர் அசிங்கப்படுத்திக்கிட்டு இருக்கிறோம். இயேசு என்ன செஞ்சார் பாருங்க, அற்புதமா இருக்கும். இயேசு அவர்களுக்கு எல்லாவற்றையும் விளக்கிய பிறகு அவங்க வீட்டுக்கிட்ட போயிட்டாங்க. இயேசு என்ன பண்றாரு தெரியுமா? ஒரு பாவலா காட்டுறதுன்னு சொல்லுவாங்கல்ல, நடிக்கிறது. இயேசு இன்னும் வெகு தொலைவு போகிறவர் போல காட்டிக்கொண்டார். கவனிச்சிங்களா அந்த வார்த்தைய? இயேசு இன்னும் கொஞ்சம் தொலைவு போகிறவர் போல காட்டிக்கொண்டார். அவர் ஆக்சுவலா அங்க எதுக்கு வந்தாரு? அந்த இருவரையும் சந்தித்து அவர்களுடைய மனமாற்றத்திற்காக, அவர்களை தன் சீடர்களாக மாற்றுவதற்காகத்தான் இயேசு அங்க வராரு. அவருக்கு வேற எந்த பணியும் இல்லை. ஆனாலும் அவங்க கிட்ட இருந்து தள்ளி போகும்போது இன்னும் ரொம்ப தூரம் போறவர் மாதிரி அவர் நடிக்கிறார். அப்படின்னா என்ன அர்த்தம் பிரியமானவர்களே? இயேசு என்னோடு இருக்கிறார், ஆனால் நான் அவர் மீது நம்பிக்கை கொண்டிருக்கிறேனா என்று பார்ப்பதற்காகத்தான் என்னை விட்டு கொஞ்சம் விலகி நிற்பதை போல காட்டுகிறார். அவர் நம்மளை விட்டு கொஞ்சம் விலகிறார் பார்த்தீங்களா? அதுதான் நம்ம வாழ்க்கையில் அனுபவிக்கிற துன்பங்கள், போராட்டங்கள், வேதனைகள், கஷ்டங்கள். அவர் நம்மளை விட்டு போறவர் மாதிரி காட்டுறார். அதுக்குள்ளேயும் அவ்வளவு பிரச்சனை வருது, வேதனைகள் வருது, போராட்டங்கள் வருது. அந்த சீடர்கள் விழித்துக் கொண்டார்கள். பிரச்சனை, போராட்டங்கள், கஷ்டங்கள் வந்த பொழுது அவங்க என்ன பண்ணணும் தெரியுமா? இயேசுவே எங்களோட தங்கும்னு சொல்லணும். ஹல்லேலூயா. பிரச்சனைகள் வரும்போது என்ன சொல்லணும்? இயேசுவே எங்களோடு. அதாங்க நற்கருணை. ஆமென். நற்கருணைனா என்ன? இயேசு என்னோடு தங்கி இருப்பதுதான் நற்கருணை. அவங்க கூப்பிடுறாங்க, எப்படி போட்டிருக்கு தெரியுமா பைபிள்ல? இயேசுவே எங்களோடு தங்கும் என்று அவர்கள் கட்டாயப்படுத்தினார்கள். கவனிச்சிங்களா அந்த வார்த்தைய? இயேசுவே எங்களோடு தங்கும் என்று கட்டாயப்படுத்தினார்கள். ஒரு நாள் ஜெபம் பண்ணிட்டு என்ன இயேசு என் கூட வரமாட்டேங்கிறாரு இல்லையா? கொஞ்ச நாள் ஜெபம் பண்ணிட்டு நம்ம சோர்ந்து போயிடுவோம். சில பேருக்கு ஒரு மணி நேரம் சர்ச்சில் உட்கார முடியாது, இடுப்பு வலிக்கும், டான்ஸ் எல்லாம் ஆடுவாங்க எந்திச்சு இல்லையா? டைம்லாம் பார்ப்பாங்க. ஏய் என்ன டைம் ஆயிடுச்சு, ஐயோ 8 o'clock I have another very very important program. என்ன ப்ரோக்ராம்? என்னம்மா program? 8 o'clock I have very very important program. சாப்பாடணும், தூங்கணும் இல்ல? நம்மளால ஜெபத்துல கூட உட்கார முடியாது. 10 நிமிஷம் ஜெபம் பண்ண சொல்லுங்க நம்ம ஆளுங்களை, 10 நிமிஷத்துல போர் அடிச்சிடும். கரெக்டா? வீட்டுல உட்காந்து ஜெபம் பண்றவங்க தானே நீங்கெல்லாம். எவ்வளவு நேரம் ஜெபம் பண்றீங்க? யாருக்கு தெரியும்? அவருக்கு தான் தெரியும். நாங்க என்ன வீட்டுக்கு வந்தா பார்க்க முடியும்? இன்னைக்கு அப்படிதான் இருக்கு ஜனங்களுடைய எண்ணம். பிள்ளைகள் எவ்வளவு நேரம் ஜெபம் பண்றாங்க பாருங்க. வீட்டுல எவ்வளவு நேரம் ஜெபம் பண்ண சொல்லி கொடுக்குறீங்க நீங்க? நீங்க எவ்வளவு நேரம் ஜெபம் பண்றீங்க?
பக்கத்து வீட்டு அக்காவோட எவ்வளவு நேரம் பேசுவீங்க? அது போவோம் சாமி, மத்தியானம் போய் உட்கார்ந்தோம்னா சாயங்காலம் வரைக்கும் போவோம், பேசிக்கிட்டே இருப்போம். அப்படி என்னத்தான் பேசுவோமோ இல்ல. சிலதுங்க போன்ல பேசும், சில எருமைகள் பேசிக்கிட்டே இருக்கும். அப்புறம் எங்கெங்கேயோ எந்தெந்த லூசுக்கிட்டயோ பேசுறீங்களே, ஆண்டவர்கிட்ட பேசுறீங்களா? ஆண்டவர்கிட்ட பேசுறீங்களா? கொஞ்ச நேரம் செலவு பண்ணீங்களா? இல்லையா? இயேசு அப்பால் போகிறவர் போல காட்டிக்கொண்டார், எங்களோடு தங்கும் என்று கட்டாயப்படுத்துறது தான் ஜெபம். எப்படி ஜெபிக்கணும் இதுலயே போட்டிருக்கு. திருப்பலியின் ஜெபம் என்ன தெரியுமா? சாதாரண ஜெபம் இல்ல, பாவ அறிக்கை. அதனாலதான் முதல்ல என்ன வச்சிருக்கிறாங்க? பாவ அறிக்கை. உங்கள் பாவத்தை அறிக்கையிடாமல் இறைவசனத்தை கேட்கக்கூடாது அப்படிங்கிறதுனாலதான் இறை வார்த்தைக்கு முன்பாக என்ன வச்சிருக்கிறாங்க? பாவ அறிக்கை. பாவ அறிக்கை செய்யாம இறைவசனம் காதுக்குள்ள போகாது, ஒருவர் ஆசீர்வதிக்காது, இறை வார்த்தை ஒருவரை நிரப்பாது. அதனாலதான் நிறைய பேரு வாசகம் போயிட்டு இருக்கும்போது என்ன வாசிச்சாங்கன்னே நிறைய பேருக்கு தெரியாது. பூசையில கவனிச்சிருக்கிறீங்களா? அன்னைக்கு என்ன வாசகம் வாசிச்சாங்கன்னு நீங்க வேணா இந்த ஞாயிற்றுக்கிழமை ட்ரை பண்ணி பாருங்களேன். இந்த ஞாயிற்றுக்கிழமை ட்ரை பண்ணி பாருங்க. இல்ல இப்ப வைக்க போறோமே பூசை, அதுலயே ட்ரை பண்ணி பாருங்களேன். அப்படி ரெண்டு வாக்கியம் தான் கேட்போம். நாலாவது வாக்கியம் மண்டை வெளியில போயிடும், தெருவுல ஓடிக்கிட்டு இருக்கோம் மண்டை. இல்ல நிறைய பேருக்கு என்ன வாசகம் வாசிக்கிறாங்கன்னு காதுக்குள்ள போகாது. ஏன் பெரியமானவர்களே? நீங்கள் ஒழுங்கான பாவ அறிக்கை செய்யல. பாவ அறிக்கை செய்யாதவர்களுக்கு இறைவசனம் காதுக்குள்ள போகாதுங்க. புரியுதா? அதுக்கு பிறகுதான் இறைவார்த்தை. இயேசு அவங்கள திட்டி அவங்கள மனமாற்றிய பிறகுதான் இறைவார்த்தை அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறார். சொல்லி கொடுத்ததுக்கு அப்புறம் தான் வீட்டுக்குள்ள போறார். அதுக்கப்புறம் தான் நற்கருணை பகிர்வு. திருப்பலியில என்ன வருது? முதல்ல இறைவார்த்தை பகிர்வு, அப்புறம் தான் நற்கருணை பகிர்வு. எம்மாவுஸ் பயணத்துல எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி இருக்கும் பாருங்க திருப்பலி. முதல்ல இறைவார்த்தை பகிர்வு, அதுக்கப்புறம் நற்கருணை பகிர்வு. வீட்டுல போய் டேபிள்ல உட்கார்றாங்க. இயேசு கெஸ்ட். அவர் இயேசுன்னு அது வரைக்கும் அவங்களுக்கு தெரியவே தெரியாது. இயேசு அவங்க வீட்டுக்கு போயிருக்கார். கரெக்டா? சாப்பாடு எடுத்து வைக்கிறாங்க. யாரு பரிமாறுவாங்க? யாரு பரிமாறுவாங்க சாப்பாடு? கெஸ்ட் பரிமாறுவாங்களா, இல்ல வீட்டுல இருக்கிறவங்க கெஸ்டுக்கு பரிமாறுவாங்களா? நல்லா கவனிங்க, இங்க கெஸ்ட் தான் பரிமாறுறார். அப்பத்தை எடுத்து பிட்டு. பாத்தீங்களா எவ்வளவு அற்புதமான விஷயம். இயேசு அதை அப்படியே செய்யறார். திருப்பலியில் என்ன நடக்குதோ அதை அப்படியே செய்யறார். அப்பத்தை எடுத்து பிட்டவுடன் தான் அவர்களுடைய கண்கள் திறந்தன. ஹல்லேலூயா. சந்தோஷமா சொல்லுங்க. உண்மையிலேயே இயேசு அனுபவம் பெற வேண்டும் என்றால் நமக்கு கிடைச்சிருக்கிற ஒரே ஒரு இடம் திருப்பலி தான். திருப்பலியில தான் நம்ம யாரை காண முடியும்? இயேசுவை காண முடியும். பாவத்தை அறிக்கையிடுவோம், இறை வார்த்தையை கேட்போம். இறை வார்த்தையை புரிந்து கொண்ட பிறகு இயேசுவின் மீது நம்பிக்கை இருக்கிற பிள்ளைகள் மட்டும்தான் நற்கருணையில யாரை பார்க்க முடியும்? இயேசுவை பார்க்க முடியும். ஆமென். போதுமா? இயேசுவை பார்த்த உடனே இயேசு மறைந்து விடுகிறார்.
ஏன்னா நம்பிக்கை இருக்கிறவர்களுக்கு இயேசு பக்கத்துல இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஏனென்றால் கண்டு நம்புபவர்களை விட காணாமல் நம்புபவர்களே பேறு பெற்றவர்கள். இயேசுவே சொன்னார் அந்த வார்த்தைய. அது வரைக்கும் அவனுங்க கண்ணு பார்த்துச்சு, ஆனா அவங்க நம்பவே இல்லை. இயேசு மறைந்து விட்டார், ஆனா அவங்க நம்பிக்கை அதுக்கப்புறம் தான் உதயமாகுது இல்லையா? அப்ப அவங்க ஒருத்தர் ஒருத்தர் பார்த்து கேட்கறாங்க, ஏன்பா வழி நெடுகிலும் அவர் நம்மோடு இறை வார்த்தையை சொன்ன பொழுது நம்முடைய உள்ளங்கள் பற்றி எரியவில்லையா? இறை வார்த்தையை கேட்கும் போது என்ன பண்ணணும்? உள்ளெல்லாம் பற்றி எரியணும். இறை வசனத்தை கேட்கும் போது உள்ள என்ன பண்ணணும்? பற்றி எரியணும். ஆர்வம் இருக்கணும், உத்வேகம் இருக்கணும். உங்க மூஞ்சிங்க மாதிரி இருக்கக்கூடாது. ஆர்வம் பயங்கரமா இருக்கணும், பற்றி எரியணும்.